இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில சிலுவையில எதற்காக அவர் ரத்தம் சிந்தினார் என்றால், எல்லா மனிதனுடைய பாவத்தையும் மன்னிப்பதற்காகவே. இந்த மனிதன் வாழ்நாளெல்லாம் பாவம் செய்தவன், குடிகாரன், கொலைகாரன். அப்படிப்பட்ட மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது இயேசு கிறிஸ்து அவனுடைய பாவத்தை மன்னித்தார், அவனுக்கு வாழ்வு கொடுத்தார். ஏனென்றால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது எல்லா பாவத்தையும் அவர் மன்னித்து வாழ்வு தருவார். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனுடைய பாவத்திற்காக, சாபத்திற்காக சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார். எல்லா மனிதருடைய உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மீது கல்வாரி சிலுவையில சுமத்தப்பட்டது. ஆகையினாலே தான் அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் பாவத்தோடு கூட நீங்கள் இந்த இடத்துல வந்திருப்பீர்கள் என்றால், இயேசுவே என் பாவத்தை மன்னியும், இயேசுவே நான் சிறுவயது முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் செய்த பாவத்தை மன்னியும் என்று அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால், இயேசு இன்றைக்கே பாவத்தை மன்னித்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவது நிச்சயம். மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டால்தான் ஒரு மனிதன் பரலோகத்திற்கு போக முடியும், சொர்க்கத்திற்கு போக முடியும், மோட்ச ராஜ்யத்திற்கு போக முடியும். பாவம் மன்னிக்கப்படாமல் அந்த பரலோகத்துல கடவுள் இருக்கிற இடத்திற்கு போக முடியாது. கடவுள் இருக்கிற இடத்திற்கு நாம் போக வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து வழியாயிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினால இயேசு கிறிஸ்துவை அன்றி ஒருவரும் இந்த உலகத்துல பரலோகத்திற்கு கடவுள் இருக்கிற இடத்திற்கு போக முடியாது. ஆகையினாலே அந்த கடவுள் இருக்கிற இடத்திற்கு போக வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவிடத்திலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கேட்க வேண்டும். அந்த கருப்பசாமி என்கிற மனிதன் வாழ்நாளெல்லாம் பாவம் செய்தவன். ஆனால் இயேசுவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்ட பொழுது பாவ மன்னிப்பு கொடுத்து அவனுக்கு வாழ்வு கொடுத்தார். அதே போல நீங்களும் இயேசுவே என் பாவத்தெல்லாம் மன்னியும் என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அவரிடத்துல கேட்பீர்கள் என்றால் பாவத்தெல்லாம் மன்னித்து உங்களுக்கு வாழ்வு தருவார். பாவத்து நிமித்தம் இன்னைக்கு அநேகர் வியாதிப்பட்டு குடும்பத்துல சமாதான சந்தோஷத்தை இழந்து நீங்க காணப்படலாம். இந்த இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிப்பார் என்றால் உடனடியாகவே உங்க குடும்பத்துல எல்லா பிரச்சனைகளும் மாறிவிடும். ஆகையினால இந்த தருணம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க யாரா இருந்தாலும் சரி இயேசுவை கூப்பிடலாம். அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் உங்களுக்கு உடனடியாகவே பதில் தருவார். இயேசு கிறிஸ்து பட்சபாதம் அல்லவர் அல்ல. ஏழை பணக்காரன் என்கிற பாகுபாடு இயேசு கிறிஸ்துவிடத்துல கிடையாது. பத்தொன்பது வருடங்களுக்கு முன்பாக நான் மரண படுக்கையிலிருந்து இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். என் அருகாமையில் இறங்கி வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் சுகத்தோடு கூட இருக்கிறேன். ஆகையினாலே நீங்களும் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், எதுவா இருந்தாலும் சரி, அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகிற பொழுது அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு உதவி செய்வார். இப்போ நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். இந்த நேரத்துல இயேசுவேன்னு உங்க மனசுல நீங்க நினைச்சீங்கன்னா போதும், உங்க குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் மாறும், உங்க வியாதி தீரும், உங்க வறுமை மாறும். எல்லாத்திற்கும் மேல பாவ மன்னிப்பு நிச்சயம் கிடைக்கும். பரலோக ராஜ்யத்திற்கு போகிற அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். ஒரு விஷயம், நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பான்னு உங்க மனசுல நினைச்சு அது என்ன காரியமா இருந்தாலும் சரி, அவரை நோக்கி கூப்பிடுங்க. இப்பவே அது உண்டாகும். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட இந்த படக்காட்சியை பார்த்த அத்தனை பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவர் மீது உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும். இயேசுவே, என் வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், நிம்மதி இல்லாம நான் இருக்கிறேன். எனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தாங்கன்னு யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுங்க ஏசப்பா. வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமை இப்பொழுது இறங்கட்டுப்பா. வியாதி சுகமாகட்டும், தரித்திரம் மறையட்டும், வறுமை நீங்கட்டும். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், நிம்மதி கிடைக்கட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக பாவத்தை மன்னிங்கப்பா. எல்லா தவறுகளையும் மன்னித்து வாழ வைங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் சொர்க்கத்தின் பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எல்லா மனிதனுடைய பாவத்திற்காக சிலுவையில ரத்தம் சிந்தினீங்கப்பா. அந்த ரத்தம் ஒவ்வொருத்தர் மீது விழட்டும். ஒவ்வொருவரையும் இந்த நாளில அந்த ரத்தம் சுத்திகரித்து பரிசுத்தவானாய் நீதிமானாய் மாற்றட்டும் ஆண்டவரே. இந்த விதைகள் எல்லாம் முப்பது அறுபது நூறுமாய் பலன் தரட்டும் என்று செபிக்கிறேன். இங்க வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். விவசாய நிலங்களை ஆசீர்வதியும், மிருக ஜீவன்களை ஆசீர்வதியும், படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த ஊர் தலைவரை ஆசீர்வதியும், வார்டு மெம்பர்களை ஆசீர்வதியும். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லா வாழ்ந்து சுகித்திருக்கணும்ப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக பரலோகத்தின் பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்களுக்கு மின்சார உதவி கொடுத்த இந்த குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். இந்த கரண்ட் கொடுத்த இந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. இதற்கேற்ற பிரதிபலன் நன்மை ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். இந்த திரைப்பட காட்சியை கண் நாங்கள் போடுவதற்கு எங்களுக்கு உதவி செய்த ஒவ்வொரு குடும்பத்தையும் சபை விசுவாசியையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுது நம்ம மத்தியில தயாளன் பாஸ்டர் ஐயா வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு சில வார்த்தைகளை உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்வார்கள்.
Thank you. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த தேசத்திலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தார். இங்கே ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு சில ஜெபத்தோடு கூட வந்திருக்கீங்க. உங்க ஜெபத்தினால் இங்கே அநேக பிள்ளைகள் இங்கே வந்து இந்த பட திரைப்படத்தை பார்க்க உதவி செய்தார். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கலசப்பாக்கம் பழைய விண்ணுவாம்பட்டில் எங்கள் பிலீவர் சர்ச் இருக்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஒன்பது டு பதினோரு மணி வரைக்கும் அங்கே ஆராதனை நடக்கும். ஆண்டவருக்கு சித்தமானால் அங்கே நீங்கள் கலந்து கொள்ளலாம். அங்கே ஆண்டவர் உங்களோடு கூட வார்த்தையினாலும் அற்புதத்தினாலும் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் இடைபடுவார். உங்கள் வருகைக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். உங்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். இங்கே கர்த்தருடைய ஒரு சில தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு நாங்கள் வாரந்தோறும் இங்கே வருகிறோம். அருமையான அஹ், அன்பு சகோதரி அன் நம்ம அன்பரசு, சாரி தியாகராஜன் அருமையான சகோதரி, அவங்க அஹ், அருமையான சகோதரி இல்லத்தில் அங்கே நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், ஜெபிக்க வரோம். நீங்கள் வர்றீங்கன்னு சொன்னால் அங்கே நாங்கள் என்ன செய்வோம், உங்களுக்கு நாங்கள் ஜெபிப்போம். அனிதா அன்பரசு, அதான் அருமையான சகோதரி அனிதாவும் தியாகராஜன் அவங்களுடைய இல்லத்தில் நாங்கள் வந்து ஜெபிக்க வருவோம். கட்டாயம் நீங்கள் வாங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாங்கள் இந்த கிராமத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். நான் இங்கே தான் அருமையான அரசினர் உயர்நிலைப் பள்ளி தான் நான் படித்தவன். நான் இங்கே பத்தாம் வகுப்பு வரைக்கும் படித்தவன். இந்த தேசத்தில் வந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தல் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதை கட் பண்ணிடலாம்.
எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இங்கே இருக்கிற என் நண்பர்களுக்காக, இங்கே இருக்க என்னோட படித்த சகோதர சகோதரிகள் உண்டு. அவர்களையும் இயேசப்பா ஆசீர்வதிப்பார். அவர்களுடைய குடும்பங்களையும் கர்த்தர் உயர்த்துவார். God bless you. கர்த்தர் தாம் உங்களோடு கூட இருக்கிறாங்க. Thank you, thank you, thank you, thank you, thank you.